Greetings with love and light. Are we aliens? Anunnaki human evolution connection ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுல நம்மளுடைய டிஎன்ஏ அமைப்பு, அதுல ஏற்பட்ட மாற்றங்கள், அனுனாக்கினா யாரு, நம்மளுடைய உண்மையான டிஎன்ஏ அமைப்பு, அதுல ஏற்பட்டுட்டு இருக்க மாற்றங்கள், இதெல்லாம் பத்தி நான் டீட்டெயிலா அதுல சொல்லியிருக்கேன். ஆனா இந்த மெசேஜ் எல்லாருக்குமே ரீச் ஆகணும் அப்படின்றனால நான் தனியா தமிழ்ல சுருக்கமா இந்த வீடியோல சொல்றேன். ஸோ இந்த வீடியோ பாக்குறதுனால உங்களுக்கு வந்து இந்த டார்வின் தியரி உண்மையா, அது எப்படி வந்து ஆர்கியாலஜிஸ்ட், அதாவது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அவங்களுடைய கண்டுபிடிப்புகளோட அது ஒத்து வருதா, நம்மளுடைய பரிணாம வளர்ச்சிப்படி அஹ் நம்மளுடைய அவங்க சொல்ற அந்த ஹோமோ எரெக்டஸ் அந்த இது உண்மையா, அதை பத்தி சுருக்கமா பேசலாம். அனுனாக்கினா யாரு, அதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. பட் அனுனாக்கின்றது நீங்க வெஸ்டர்ன் இதுலயும் பாத்தீங்கன்னாலும் சரி, நிறைய புக்ஸ் இருக்கு அதை பத்தி. அதை பத்தி உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். அது அவங்களுக்கும் நம்மளுடைய ஹியூமன் எவல்யூஷனுக்கும் என்ன தொடர்புனா, இங்க ஹியூமன் எவல்யூஷன் நான் சொல்றது நம்மளுடைய உடல், ஹியூமன் பாடி, மனித உடலோடைய எவல்யூஷனை தான் சொல்லிட்டு இருக்கேன். நம்மளுடைய ஆன்மாவோட எவல்யூஷன்ன்றது தனி, அது வேற விஷயம். அதை பத்தி நான் நிறைய இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். ஆஹ் இது வந்து மனித உடலுடைய பரிணாம வளர்ச்சியை பத்தி இதுல நான் வந்து டிஸ்கஸ் பண்றேன். அதுல வந்து எப்படி டிஎன்ஏ மாற்றங்கள் இடையில என்ன ஆச்சு, அதை பத்தி நம்ம சுருக்கமா பார்க்கலாம். இதுதான் வந்து டார்வினுடைய தியரி படி நம்ம வந்து இப்ப இருக்கிறது ஹோமோசேபியஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கர நம்மளோட கரண்ட் அந்த பரிணாம வளர்ச்சியுடைய நிலையை ஹோமோசேபியஸ்ன்னுவாங்க. இதுக்கு முன்னாடி இருக்க அமைப்பை வந்து ஹோமோ எரெக்டஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஹோமோ எரெக்டஸ்க்கும் ஹோமோ சேப்பியன்ஸ்க்கும் இடையில பயங்கரமான மாற்றம் இருக்கு. மூளை அளவுலையும் சரி, மூளையில இருக்க நியூரானோடைய அளவுலையும் சரி, ஆஹ் அவங்களுடைய ஸ்கில் லெவல், ஓகேவா, டேலண்ட்லயும் சரி, ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்கு. இப்படி வந்து அவ்வளோ அபரிவிதமான மாற்றம் ஏற்படு ஏற்பட்டுச்சு அப்படின்றது வந்து இது உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தோன்னே தெரியும். இதை வந்து சயின்டிபிக்கா நம்மளுக்கு இவ்வளவுதான் தெரியும். டார்வின் தியரி அதை தான் எவல்யூட் பண்ண முடியும். பட் கல்வெட்டுக்கள் பார்த்தா நிறைய கல்வெட்டுக்கள், சுமேரிய நாகரிகம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, எமராடு கல் கல்வெட்டுக்கள், அப்புறம் செவன் டேப்லெட்ஸ் ஆஃப் கிரியேஷன் அதோட கல்வெட்டுக்கள் எல்லாத்துலயுமே இந்த நம்மளுடைய மனித இனம் வந்து எப்படி வந்து மாற்றம் அடைஞ்சதுன்றத குறிப்புகள் வந்து அதுல நிறைய இருக்கு. எல்லா கல்வெட்டுகளையும் ஒரே நே பேர் தான் சொல்றாங்க, அனுனாக்கி. அனுனாக்கிக்கும் நம்மளுடைய இந்த க கரண்ட் பரிணாம வளர்ச்சிக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு அப்படின்றத இந்த கல்வெட்டுக்கள் எல்லாத்துலயுமே சொல்றாங்க. அதே மாதிரி நான் வந்து இப்ப நிறைய வந்து ஈஸ்டர்ன் வெஸ்டர்ன் சயின்டிபிக்கா வந்து ரிசர்ச் பண்றப்ப வந்து இந்த மாதிரி நிறைய புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணியிருக்கேன். பட் இந்த எல்லா வெஸ்டர்ன் ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் சேனலிங் பண்ணி தான் அவங்க மெசேஜ் சொல்லுவாங்க. அவங்க சொன்ன எல்லா எல்லா கருத்துக்கள்லையும் ஒரே விஷயத்தை தான் திரும்பி திரும்பி எல்லாரும் வலியுறுத்தி சொல்றாங்க. அது என்னன்னா அனுனாக்கி. அனுனாக்கிக்கும் நம்மளுக்கும் நம்மளுடைய இந்த பரிணாம வளர்ச்சிக்கும் இடையில அவங்களுடைய இன்புட் வந்து நிறைய இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க. ஓகேவா?
இவங்களோட புக் வந்து நான் நிறைய ரெஃபர் பண்ணுவேன், நிறைய படிச்சிருக்கேன். அவங்களோட புக்லையும் வந்து டோலாக்கன்ஸ் அவங்களோட புக்லையும் வந்து இதை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. நீங்க கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தாலும் தெரியும், நிறைய புக்கு வந்து இருக்கு இவங்களை பத்தி, அனுனாக்கின்றதை பத்தி. அவங்க யாருன்றதை நான் வந்து ஒரு கதையா சொல்றேன். இது பார்க்க கதை மாதிரி தெரியும், பட் ஆக்சுவலா இது கதை இல்லை. எல்லா கல்வெட்டுக்குள்ளேயும் இந்த சேனலிங் மெசேஜ்லையும் இந்த புக்ஸ்லையும் இருக்க ஒரு உண்மை. ஓகேவா? விஷயங்கள் நம்மளால நம்மகிட்ட இருந்து மறைக்கப்பட்டனால எல்லாமே நம்புறது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாக்குறப்ப அதுல ஏகப்பட்ட உண்மைகள் மறைஞ்சிருக்கு, புதஞ்சிட்டு இருக்கு. ஓகேவா? சோ நான் இதை கதையா சொல்றேன் சுருக்கமா. இந்த அனுனாக்கி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல ஆஹ் அவங்கள வந்து அந்த இதுல உருவாக்குனவங்கள கடவுளர்கள் தான் பொதுவா எல்லாத்துலயுமே சொல்லியிருப்பாங்க. கடவுளர்கள் அனுனாக்கின்றது அந்த மெச அந்த இதுல வந்து சுமேரியன் கல்ச்சர்ல கடவுளர்கள் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள விட இவங்களுடைய திறன் வந்து இவங்களுடைய சக்தி வந்து அளவுக்கு அதிகமா இருக்கனால நம்ம நார்மலாவே நம்மளை விட சக்தி படிச்ச எல்லா எல்லாம்னா கடவுள் அப்படின்னு தானே பார்ப்போம். அதனால அதை வந்து கடவுள் தான் எல்லா இடத்துலயும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. பட் ஆக்சுவலா அனுனாக்கி யாரு அப்படின்னா அவங்க ஒரு ஹையர் டைமென்ஷனல் பீயிங். நம்ம நம்ம சாமி கும்பிடுற எல்லாருமே ஆக்சுவலா ஹையர் டைமென்ஷனல் பீயிங் தான். நம்மளை விட நம்மளை விட பரிணாம வளர்ச்சி அதிகமா இருக்கிற ஹையர் டைமென்ஷனல் பீயிங். மொத்தம் பன்னெண்டு டைமென்ஷன் இருக்கு. நம்ம இருக்கிறது மூணாவது டைமென்ஷன். நாலு, அஞ்சு, ஆறு, ஏழுன்னு இந்த அடுத்தடுத்த படிநிலையில இருக்கிறவங்கள தான் நம்ம பொதுவா கடவுள் அப்படின்னு கும்பிடுறோம். ஓகேவா? ஆக்சுவலா உண்மையான கடவுள் வந்து லைட். ஓகேவா? அன்பு, தனிப்பெரும் கருணை, அற்ப லைட்டு தான் வந்து அதை பத்தி தான் நான் இன்னொரு வீடியோல போட்டிருக்கேன், நீங்க பாருங்க. பட் எனிவே, இந்த அனுனாக்கின்றது யாருன்னா ஒரு ஹையர் டைமென்ஷனல் பீயிங். அவங்களோட பிளானட் எங்க இருக்குன்னா நிபுருன்ற பிளானட். அது வந்து நம்மளுடைய எர்த்து சோலார் சிஸ்டத்துல இருந்து, நம்மளுடைய சூரிய அமை குடும்பத்துல இருந்து ரொம்ப தூரமா இருக்கு, ரொம்ப ரொம்ப தூரமா இருக்கு. அவங்களுடைய சோலார் சிஸ்டம் சூரிய குடும்பத்துல இந்த நிபுருன்ற அவங்களோட பிளானட் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கு, டிஸ்டன்ஸ். நம்மளோட எர்த்து கரெக்டா அந்த மூணாவது கோளா இருக்கனால நம்மளுக்கு டெம்பரேச்சர் கரெக்டா இருக்கு. பட் நம்மளுக்கு அடுத்து இருக்க பிளானட்லாம் வந்து டெம்பரேச்சர் கம்மியா இருக்கும்ல, அது மாதிரி இவங்களோட பிளானட்ல சில மாற்றங்கள் ஏற்பட்டனால அவங்களுடைய பிளானட் ரொம்ப குளிரா ஆயிட்டு வந்தது. ஆல்ரெடி இவங்க வந்து ரொம்ப ஹை இன்டெலிஜென்ட் பீப்புள் அனுனா அந்த கிரகத்துல இருக்கிற எல்லாருமே. அதுல இருக்க சயின்டிஸ்ட் வந்து இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்காக தங்க துகள்களை அவங்க பிளானட்டை சுத்தி தூவுறது மூலமா அவங்களுடைய இந்த கோல்டு ஆயிட்டு இருக்க இந்த இதை வந்து நம்ம காப்பாத்தலாம் அப்படின்னு அவங்க யோசனை சொல்றாங்க. நம்மளோட சயின்டிஸ்ட் கூட ஓசோன் லேயர்ல வந்து ஓட்டை விழுந்தப்ப இதே ஆஹ் விஷயத்தை தான், சஜஷனை தான் சொன்னாங்க. கோல்டு நானோ பார்ட்டிகளை வச்சு ஃபில் பண்றப்ப நம்ம டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ண முடியும்னு நம்ம சயின்டிஸ்ட் கூட சொல்லியிருக்காங்க. அதை நான் வந்து டீட்டெயிலா அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். நிறைய பேப்பர்ஸ் கூட பப்ளிஷ் ஆயிருக்கு.
பிளஸ் ஓகே, ஸோ இந்த கதைப்படி இவங்க வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சு தான் ஆகணும். நிறைய அவங்களுடைய பிளானட்ல வந்து ஆக்சுவலா கோல்டு இல்லை. பிளஸ் அவங்கள சுத்தி இருக்க அவங்களோட சூரிய குடும்பத்திலையும் கோல்டுன்றது ஒரு ரேர் மினரல் அங்க இல்லை. ஓகேவா? ஸோ அவங்க வந்து கோல்டு தேடி நிறைய தேட ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து விண்வெளி பயணம், போர்ட்டல் டிராவல், பிளஸ் எல்லா எல்லா அறிவியல் சா பயங்கர முன்னேற்றமா இருக்கிற இனம் அவங்களோட இனம். ஸோ அவங்க ஈஸியா வந்து டிராவல் பண்ண முடியும். ஓகே, அஸ்ட்ரல் டிராவல் பண்ண முடியும். அஸ்ட்ரல் டிராவலோ இல்லை எந்த விதமான ஒரு பிளானட்ல இருந்து இன்னொரு பிளானட்டுக்கு டிராவல் பண்றதுக்குரிய எல்லா அமைப்பும் எல்லா விண்கலம் எல்லாமே வந்து அவங்களுக்கு சயின்டிபிக்கா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அதை வச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னா எல்லா இடத்துலையும் தேடினாங்க. அவங்க கண்டுபிடிச்சது வந்து நம்மளோட எர்த்துல தான். நம்ம எர்த்துல நிறைய கோல்டு இருக்குன்றத அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதனால ஆஹ் அவங்களுடைய இடத்துல இருந்து பிளானட்ல இருந்து ஒரு சில ஆட்களை கூட்டிட்டு எர்த்துக்கு வந்தாங்க. ஓகேவா? நம்மளுடைய பூமிக்கு வந்து பூமியில நம்மளுக்கே தெரியும், சவுத் ஆப்பிரிக்கால நிறைய கோல்டு மைன் இருக்கு இல்லையா? அது மாதிரி அவங்களும் இதை பார்க்க ஆக்சுவலா கதை மாதிரி தெரியும், பட் இது எல்லாமே ப்ரூஃப். நீங்க இந்த இதை கூட பார்க்கலாம். இந்த இது பேர் வந்து பக்கோனி ரூயின்னு சொல்லுவாங்க. பக்கோனி ரூயின்றது என்னன்னா அந்த இந்த இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த அந்த ஏரியா ஃபுல்லாவே இந்த அமைப்போட இருக்கும். இந்த கற்கள் குட்டி குட்டி கல்லா இருக்கும். அந்த கல்லை வந்து ஆராய்ச்சி செஞ்சு பாக்குறப்ப அது வந்து ஒரு முந்நூறு குறைஞ்ச பக்கம் இருநூறு டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி, ஆக்சுவலா அது மோர் தென் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி அதோட ஏஜ். அப்ப அந்த காலத்துல வந்து இந்த அமைப்போட யாரு அந்த மாதிரி ஏற்படுத்தியிருக்க முடியும்? ஆக்சுவலா ஆக்சுவலா நம்மளோட கல்ச்சரே வந்து ரொம்ப ஓல்டு கல்ச்சர் பாத்தீங்கன்னா சுமேரியன் கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல மெசபடோமியா கல்ச்சர், அது வரைக்கும் தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா இது முந்நூறு ஆயிரம் வருஷம் ரொம்ப பழமையான ஆஹ் அந்த க கட்டிட அமைப்புகள் வந்து அங்க இருக்கு. அது வந்து பெக்கோனி ரூயின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இந்த இடத்துலதான் ஆக்சுவலா அவங்க வந்து அவங்களுடைய அமை மைன் கோல்டு மைன் பண்றது, கோல்டை தோண்டி எடுக்கிறதுக்கு இங்கதான் வந்து அவங்க இருந்து கோல்டை தோண்டி எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையுடைய ஆஹ் அளவு சராசரி ஆஹ் வயசு பார்த்தீங்கன்னா நூறாயிரம்ல நூத்தம்பதாயிரம் வருஷம் வரைக்கும் நிறைய வருஷம் அவங்களுடைய வாழ்க்கை. ஏன்னா அவங்களாம் ஹையர் டைமென்ஷனல் பீயிங். ஓகேவா? ஆஹ் தேவர்கள். ஓகேவா? அவங்க தேவர்கள் சொல்லலாம் தமிழ்ல. ஓகேவா? அவங்களுடைய வாழ்க்கையுடைய ஸ்பேன், லைஃப் ஸ்பேன் வந்து அதிகமா இருக்கும். சோ அவங்க தோண்டிக்கிட்டே இருந்தாங்க. நூறாயிரம் நூத்தம்பதாயிரம் அவங்களுக்கு தேவை வந்து கோல்டு தேவை அதிகமா இருந்தது. ஆனா அவங்க கூட்டிட்டு வந்த மக்கள் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க வந்து இன்னும் இதுக்கு மேல எங்களால இதுல ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு கலகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி கலகம் பண்ண ஆரம்பிச்சப்ப என்ன ஆச்சுன்னா, ஆஹ் இந்த கிங் அனு அனு அப்படின்றவர் வந்து அந்த அவங்களோட கிங், அதனால அதனாலதான் இவங்க பேரு அனுனாக்கி அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய பசங்க எங்கி அண்ட் என்லில், இவங்க ரெண்டு பேர் தான். இதை பத்தி இவங்களோட பத்தின குறிப்புகள் எல்லாமே இந்த புக்ல, அந்த கல்வெட்டுல, இந்த சேனலிங் மெசேஜ்ல இருக்கு. ஸோ திருப்பி திருப்பி இதை நான் இதை வெளியேற்றுறேன். ஏன்னா இது வந்து சும்மா கதையா சொல்லல, எல்லா இடத்துலயும் இவங்களோட பேர் இருக்கு.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, இவங்களோட பசங்க இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆஹ் இதுக்கு மேல வந்து இந்த அங்க அவங்க பிளானட்ல இருந்த மக்களை வச்சு வேலை பார்க்க முடியல அப்படின்றனால இந்த எர்த்துல அப்போதைக்கு யாரு எந்த உயிரினம் இருக்கு அந்த உயிரினத்தை வச்சு வேலை பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தாங்க. அப்ப வந்து இந்த உயிரினம் தான் ஹோமோ எரக்டஸ் தான் இருந்தது. அந்த ஹோமோ எரக்டஸோடைய வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மி. அதுக்கு வந்து அவ்வளோ வந்து ஒரு அறிவு நிலை அவ்வளோ இல்லை, ஒரு அனிமல் நிலையில தான் இருந்தது. அதை வச்சு அவங்களால வேலை பார்க்க முடியாது அப்படின்றனால என்ன பண்ணாங்கன்னா, அவங்கெல்லாம் ஜெனட்டிக் இன்ஜினியரிங், ஜெனட்டிக் சயின்டிஸ்ட் எல்லாருமே ஓகேவா. பர்டிகுலரா எங்கி அவர் வந்து ஜெனட்டிக் சயின்டிஸ்ட். அவர் என்ன பண்ணாருன்னா நிறைய ஆஹ் கண்டுபிடிச்சாரு, நிறைய தடவை வந்து ட்ரை பண்ணாரு, எப்படி ஜெனட்டிக்கா மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாரு. ஸோ அவர் வந்து ஜெனட்டிக் சயின்டிஸ்ட்னால நிறைய ட்ரை பண்ணி அவருடைய டிஎன்ஏ, அனுநாக்கியோடைய டிஎன்ஏவை அவங்க மக்களுடைய டிஎன்ஏ எடுத்து இந்த ஹோமோ எரக்டஸ், அதாவது குரங்கு நிலையில இருக்க அந்த உயிரினத்துக்கு கொடுத்தாங்க. கொடுத்து நிறைய ட்ரை பண்ணி ஃபைனலா வந்து அவங்க ஒரு கொஞ்சம் அறிவு நிலை மேம்பட்ட ஒரு உயிரினத்தை அவங்களால ஏற்படுத்த முடிஞ்சது. அந்த உயிரினம் தான் இந்த ஹோமோசேபியன்ஸ். ஓகேவா? நாம தான் நாம தான் ஆக்சுவலா ஹோமோசேபியன்ஸ். நம்மள நம்மளுடைய ஆன்செஸ்டர்ஸ் முன்னோர்கள் தான் ஹோமோசேபியன்ஸ். நம்மளோட கரண்ட் அந்த டிஎன்ஏ வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி என்னன்னா ஹோமோசேபியன்ஸ் சொல்லுவாங்க. சோ இந்த ஹோமோ எரக்டஸ், அதாவது அங் அப்ப இருக்க உயிரினத்தையும் அனுநாக்கியோடைய டிஎன்ஏ உள்ள செலுத்தி ஜெனட்டிக் மாற்றத்தை ஏற்படுத்தி அவங்க ஹோமோசேபியன்ஸை ஏற்படுத்தினாங்க. ஏன் ஏற்படுத்தினாங்க? அவங்களுக்கு அடிமைகள் தேவை. ஏன்னா அவங்க மக்கள் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ரொம்ப நூத்தம்பதாயிரம் வருஷமா இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி போராட்டம் பண்ணனால அவங்க புதுசா ஒரு உயிரினத்தை அவங்கதான் சயின்டிஸ்ட்னால ஈஸியா, இப்ப எப்படி நம்ம ரோபா ரோபாட்ஸை கிரியேட் பண்ணி நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம், அதனால ஆஹ் வேலை இழப்புகள்லாம் வரப்போகுது. ஓகேவா? அதே மாதிரி அவங்க வந்து வேலைக்கு ஆள் வைக்க முடியாதனால அவங்களா ஜெனட்டிக், அவங்க ஜெனட்டிக்ஸ் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டா இருந்தனால ஜெனட்டிக் மாடிஃபை பண்ணி ஒரு உயிரினத்தை உருவாக்குனாங்க. அவங்க தான் நம்ம ஹோமோசேபியன்ஸ். அதுல என்ன இதுன்னா, அவங்களோட டிஎன்ஏவே நான் அந்த உயிரினத்துக்கு கொடுத்தனால அதோட consciousness லெவல் எப்பயுமே டிஎன்ஏல என்ன இருக்கும், டிஎன்ஏன்றது ஒண்ணும் கிடையாது, நம்மளுடைய நாலேஜ் டேட்டாவுடைய தொகுப்பு தான் டிஎன்ஏ. அவங்களோட டேட்டாவோட தொகுப்பை நம்ம கிட்ட அந்த டிஎன்ஏல கொடுத்தனால அந்த டேட்டா எல்லாம் இப்ப நம்ம டிஎன்ஏல இருக்கு. அப்ப என்ன ஆகும் என்ன ஆகும்னா அவங்களோட consciousness அறிவு வளர்ச்சி நம்மளுக்கும் ஈஸியா நடக்கும். ஓகேவா? சோ அதுல ஒரு பிரச்சனை இருந்தது. அதுல என்ன பிரச்சனைனா, அவங்க பண்ண அந்த வேலை வந்து அந்த universe உக்குன்னு ஒரு லா இருக்கும் இல்லையா, தேவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அவங்க ஹையர் டைமென்ஷனல் ஆக்சுவலா அவங்களுக்குன்னு ஒரு லா, universe உக்குன்னு ஒரு லா இருக்கும். நம்ம சோலார் சிஸ்டம், கேலக்டிக், அதுக்கு மேல அதுக்கு மேல இருக்கும். அந்த அமைப்பு படி அவங்க பண்ணது ஆக்சுவலா தவறு. அவங்க பண்ண தவற அவங்க திருத்தி தான் ஆகணும். அதுக்கு ரெண்டு விஷயம் பண்ணாங்க. அவங்கள அப்படியே அந்த ஹோமோசேபியன்ஸை ரெடி பண்ணி அவங்கள வேலை வாங்கிட்டு அப்படியே விட்டுட்டு வர முடியாது. அவங்களோட பிளான் என்னன்னா, ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டு வந்துடலான்றதுதான் பிளானு. பட் அவங்கள அப்படியே விட்டுட்டு வர முடியாது. ஏன்னா அவங்களோட consciousness லெவல், அவங்களோட நார்மலான பரிணாம வளர்ச்சிப்படி அவங்க வரல. அப்படி வந்திருந்தா இந்நேரம் நம்மளுடைய லெவல் வந்து இன்னொரு முன்னும் பின்னாடி தான் இருக்கும். இந்த அளவுக்கு இவ்வளோ இன்வென்ஷன், இவ்வளோ அந்த மாதிரிலாம் நம்மளோட அறிவு வளர்ச்சி இருக்காது. ஸோ அவங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்றனால அவங்களுக்கு கொஞ்சம் எப்படி அக்ரிகல்ச்சர் பண்றது, எப்படி டெக்னாலஜி, இது எல்லாத்தையும் முந்நூறு முந்நூறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கத்து கொடுத்துட்டு போனாங்க. ஓகேவா? கத்து கொடுத்துட்டு மட்டும் இல்லாம அவங்கள அப்படியே அஹ் கத்து கொடுத்துட்டு அப்படியே விட்டுட்டா அவங்கள அவங்களுக்கும் ஒரு ஜெலஸ் இருக்கும் இல்லையா, அவங்க அளவுக்கு முன்னேறிடுவாங்கன்றனால அந்த ஸ்ட்ராண்ட்ஸ் மொத்தம் அவங்களோட டிஎன்ஏல பதினெண்டு ஸ்ட்ராண்ட் இருக்குன்னா அதுல ரெண்டை மட்டும் ஆக்டிவா வச்சுட்டு மீதியை வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு ரெண்டு தான் ஆக்டிவா இருக்கு. ஓகேவா? அதுல கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. பட் ஆனா முன்னூறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் சரி, ஆஹ் அதுல இடையில இன்னொரு விஷயம் இருக்கு. முன்னூறாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் வந்து அஹ் லுமேரியன், அதாவது குமரிக்கண்டம், குமரிக்கண்டம் நம்ம சொல்வோம் இல்லையா, நம்ம தமிழ் தமிழ் அஹ் குமரிக்கண்டத்தின் லாங்குவேஜ் வந்து தமிழ் அப்படிலாம் கூட நிறைய ஆராய்ச்சி இது சொல்றாங்க இல்லையா. சோ அந்த குமரிக்கண்டம் வந்தது, அதை லெமூரியன் சொல்லுவாங்க. லெமூரியனுக்கு அப்புறம் அட்லாண்டிஸ் அப்படின்ற ஒரு கல்ச்சர் வந்தது. அந்த கல்ச்சர் வந்து அந்த கல்ச்சருக்கு அப்புறம் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரு வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்துக்கு அப்புறம் வர்ற கல்ச்சரை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம லெமூரியன், அட்லாண்டிஸ் இதை பத்தி எல்லாம் இன்னொரு நாள் பார்ப்போம். ஆஹ் இப்ப கரண்டா வந்து அந்த ப என்ன இருக்கு, அந்த டிஎன்ஏ பத்தி நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறத மட்டும் பார்க்கலாம். பட் ஆனா அந்த லெமுரியா பத்தி நான் சொல்ல ஒண்ணு சொல்ல வரணும். ஆஹ் என்னன்னா, இந்த குமரி கண்டத்தை நம்ம வந்து தமிழ் முருகன் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. ஆக்சுவலா நான் சேனலிங் பண் நான் பார்த்த இதுபடி கும் முருகன்றவரு முருகன் முருகன் வந்து யாருன்னா ஹையர் டைமென்ஷனல் பீயிங். என்னன்னா அவரோட அவர் வந்து அந்த குமரி கண்டத்தை ஆட்சி செய்த அரசன் தான் முருகன் அப்படின்றத நான் வந்து ஒரு இதுல படிச்சேன். அந்த அரசன் தான் முருகன். அதனாலதான் நம்ம தமிழ் கடவுள்ன்றோம். ஏன்னா நம்ம தான் முன்னாடியே சொன்னோம் இல்லையா, நம்மளுடைய நம்மளை விட ஒரு இந்த படிநிலை, அறிவு படிநிலை ஜாஸ்தி இருந்தா நம்ம வந்து அந்த கடவுள் நிலையில தான் பார்ப்போம். அப்ப இருந்த எல்லாருக்கும் வந்து அந்த அளவு அஹ் அவங்களுடைய எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் அந்த இன்புட்னால அவங்களுடைய வளர்ச்சி வந்து அதிகமா இருந்தது. ஓகேவா? ஆஹ் சோ குமரிக்கண்டத்துடைய கடவுள் வந்து முரு அரசன் வந்து முருகன். அதை தான் நம்மளுடைய லெவல்ல இப்ப நம்ம ஹையர் டைமென்ஷன்ல இருக்கனால கடவுள் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இன்னொரு சேனலிங் மெசேஜ்ல இந்த ஒரு மெசேஜ் நான் வந்து கேட்டேன். அட்லாண்டிஸ் அட்லாண்டிஸ் உடைய அரசன் வந்து நாலு கிங் நாலு பசங்க இருந்தாங்க. அதுல ஒரு பையன் தான் ராமர். ஓகேவா? அவங்களும் ஹையர் டைமென்ஷனல் பீயிங். சோ அதை பத்தியும் வந்து நான் இன்னொரு சேனலிங் மெசேஜ் சொன்னேன். பட் இதெல்லாம் பத்தி இன்னொரு வீடியோல பேசலாம். இப்போதைக்கு இந்த வீடியோல நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அந்த ஸ்டோரி படி ரெண்டு ரெண்டு டிஎன்ஏ தான் ஆக்சுவலா வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு இந்த ஸ்டோரி படி நம்மளுக்கு எல்லா டிஎன்ஏவையும் உள்ள இன்புட் பண்ணி கொடுத்துட்டு தான் போனாங்க. பட் ஆனா நம்மளுக்கு இப்ப ரெண்டு டிஎன்ஏ தான் இருக்கு. ஆக்சுவலா சில பேர் பன்னெண்டுன்றாங்க, சில பேர் பதிமூணுன்றாங்க. பட் ஆனா அந்த பன்னெண்டு டிஎன்ஏ நம்மளுக்கு இருக்கு. ஆனா அந்த ரெண்டு தான் ஆக்டிவா இருக்கு, மீதி பத்து வந்து ஜங்க் டிஎன்ஏ அப்படின்னு நம்மளுடைய சயின்டிஸ்ட் சொல்றாங்க. அது ஏன் வந்து ஜங்க் டிஎன்ஏ, அது ஏன் இன்ஆக்டிவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. ஆஹ் அதுல ஒரு ரீசன் வந்து அவங்களே ஆக்சுவலா டி டீஆக்டிவேட் பண்ணிட்டு தான் அந்த அமைப்புல தான் வச்சுட்டு போயிருக்காங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ consciousness லெவல்ல அவங்க அளவுக்கு வரக்கூடாதுன்றனால. பட் ஆனா அதை தவிர அதை தவிர நிறைய பேர் அதையும் தாண்டி அஹ் படிநிலையில முன்னேறி போயிட்டு தான் இருந்திருக்காங்க அதுக்கு முன்னாடி. இப்ப நம்மளுடைய வாழ்க்கை முறையில வந்து ஏகப்பட்ட நம்ம சர்வைவல் அஹ் இந்த பன்னெண்டாயிரத்தி எண்ணூறுல இருந்து இப்ப வரைக்கும் ஓகேவா, அஹ் இன்னுமே வந்து அஹ் இந்த ரெண்டு ஸ்ட்ராண்ட் தான் ஆக்டிவா இருக்கிறதுக்கு நிறைய ரீசன். அதுல வந்து நம்மளுடைய எப்பயுமே நம்மள சர்வைவல் மோட்லயே வச்சுக்குவாங்க. நம்மளுடைய அந்த ரூட் சக்ரா மோட்லயே நம்ம வாழ்றதுக்கே நம்ம நம்ம மொத்த வாழ்க்கையும் நம்ம வாழ்க்கைய வாழ்றதுக்கே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பணம்ன்ற ஒரு இதுக்கெல்லாம் சர்வைவல் மோட்லயே வச்சிருக்கிறனாலையும், நம்ம எப்பயுமே லாஜிக்கலா திங்க் பண்றனாலையும், நம்ம எப்பயும் நம்மளோட ஹார்ட் சக்ரா அனகத சக்ராவை க்ளோஸ் பண்ணி நாம நாமன்னு அந்த வாழ்றனாலையும், அன்கண்டிஷனல் லவ் இல்லாம வாழ்றனாலையும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால இந்த பத்து டிஎன்ஏ வந்து இன்னும் அந்த எவால்வ் ஆகாம எப்பயுமே சர்வைவல் மோட் டார்மெண்டாவே இருக்கு. ஓகேவா, அது வந்து ஆக்டிவேட் ஆகாமையே இருக்கு. இதனால நம்மளுக்கு என்ன வந்து லாஸ்ன்னு பாத்தீங்கன்னா, பை டிஃபால்ட்டா இந்த அட்லாண்டிஸ் இந்த குமரி கண்டத்துல இருந்த எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பரிணாம வளர்ச்சியுள்ள வாழ்க்கை, ஹையர் டைமென்ஷனலான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களால ஈஸியா ஹீல் பண்ண முடியும். சவுண்டை வச்சு ஹீல் பண்ணாங்க, லைட்டை வச்சு ஹீல் பண்ணாங்க, டெலிபதி கனெக்ஷனோட இருந்தாங்க, இன்ட்யூட்டிவ் எபிலிட்டி ஜாஸ்தியா இருந்தது. ஆஹ் இந்த மாதிரி நிறைய இருந்தது. அதெல்லாம் நம்மளுக்கு இப்ப இல்ல. நம்மளோட பீனியல் கிளாண்ட், அதாவது நம்மளுடைய ஆன்மா இருக்கிற அந்த இடம் வந்து ஆக்டிவேட் ஆகாம நம்மளுடைய உண்மையான தன்மை என்ன அப்படின்றத மறந்து ஆஹ் தான் மோஸ்ட்லி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அப்படி அது அது பேர் தான் விழிப்புணர்வுன்றது. நம்ம யாரு, நம்மளுக்குள்ள ஆன்மா என்ன, இதை பத்தின ஒரு புரிதல் தான் ஆன்மீகம். அதாவது விழிப்புணர்வு உள்ள வாழ்க்கை. அதுக்குதான் வந்து அதுதான் நான் spiritual_awakening நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். சோ இது எப்படி நடக்குதுன்னா, அது வந்து universe ஏ இதை பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கு. இப்ப இந்த பத்து ஸ்ட்ராண்ட் டீஆக்டிவேட்டடா இருக்க இந்த ஸ்ட்ராண்டை ஆக்டிவேட் பண்ணி நம்மளுடைய இந்த எக்ஸ்ட்ரா டெரஸ் டெரஸ்ட்ரியல் ஹெரிட்டேஜ் அந்த இதை நம்ம திருப்பி டிஎன்ஏ மூலமா ஆக்டிவேட் ஆகி பெ பெறதுக்காக universe ஏ வந்து நிறைய அமைப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. நம்மளுடைய அந்த சைக்கிள், யுகா சைக்கிள் சொல்லுவாங்கல்ல, சத்தியயுகம், தர்மயுகம், அதுபடியும் சரி எல்லாத்தைப்படியும் சரி, இப்ப நடக்கிற கலியுகம் முடிஞ்சு அடுத்த யுகாக்கு முறைய மாற்றத்தினாலையும் ஆஹ் அதோடையும் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். பட் நான் ரொம்ப குழப்ப விரும்பல.
அந்த மாற்றம் நகர் நடந்துட்டு இருக்கு. அந்த மாற்றத்திற்குரிய ஒரு விஷயம் தான் இந்த நான் சோலார் பிளாட்ஸ். இதை பத்தி நான் தமிழ்லையும் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க, இங்கிலீஷ்லையும் போட்டிருக்கேன். இந்த நடக்கிற சோலார் பிளாட்ஸ்லாம் வந்து நம்மளுடைய consciousness லெவலை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் நம்மளோட டிஎன்ஏவை ஆக்டிவேட் பண்றதுக்கும் இருக்க டூல்ஸ். ஓகேவா? ஸோ இந்த கதை மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நம்மளுடைய பிசிக்கல் பாடி ஆக்டிவேட் ஆகுறதுக்கு, இந்த லைட்டை ரிசீவ் பண்றதுக்கு நிறைய விஷயங்களை universe பண்ணிட்டு இருக்கு. அதோடைய நிலையில இருந்து சோலார் பிளேயர்ஸ் மூலமாகவும் நடக்கிற அந்த நிறைய ஸ்பிரிச்சுவல், இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு அப்புறம் அந்த மாயன் கேலண்டர் சொன்னாங்களா, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட மாற்றங்கள், மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து அவேக்கன் ஆயிட்டாங்க. அதுக்குரிய சூழ்நிலை, அதுக்குரிய இன்ஃபர்மேஷன். முந்தையெல்லாம் வந்து எங்கேயோ போய் கா காட்டுல போய் தான் எல்லா ஒரு குருட்ட இருந்து தான் கத்துக்கணும். இப்ப அப்படி இல்லை, நீங்க உங்க போன்ல இருந்தே எல்லா உண்மையும் அழகா தெரிஞ்சுக்கலாம், எல்லாமே இருக்கு. நீங்க உங்களுக்கு தேவை தேடுதல் மட்டுமே. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு எல்லாம் ஈஸியா விஸ்டம் சர்ச்ன்றது ஈஸியா ஆகிற அளவுக்கு எல்லாமே கொட்டி கிடக்கு. உங்களுக்கு தேவை உங்களோட கியூரியாசிட்டி, கேள்வி கேட்கணும், இதெல்லாம் உண்மையா, ஆஹ் ஆன்மானா என்ன, கடவுள்னா என்ன, நம்ம சாமின்னு கும்பிடுறோமே அவங்க தேவர்கள், ஹையர் டைமென்ஷனல் பீயிங், அவங்க எல்லாம் யாரு, இந்த கேள்வி மட்டும் தான் நீங்க கேட்க பழகணும். கேட்டீங்கனாலே உங்களுக்குரிய உங்களுக்கு அதுக்குரிய உண்மைகள், அதுக்குரிய ஆன்சர் வந்து வந்துட்டு இருக்கும். ஓகேவா? சோ அதுக்குரிய சுச்சுவேஷன் எல்லாம் universe ரெடி பண்ணிட்டு இருக்கு. நீங்க உங்க பக்கத்துல இருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னர் சர்ச்சஸ் ஆரம்பிங்க, சத்விச்சாரத்தை ஆரம்பிங்க. இது என்ன வாழ்க்கை, இது என்ன கடவுள் என்ன, நம்ம ஏன் நம்ம பிறந்து பிறந்து இறந்துட்டு இருக்கோம், இது இது என்ன என்ன மாதிரி சிஸ்டம் இது அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிங்க. கேள்வி கேட்டீங்கனாலே உங்களுக்கு பதில் கிடைக்கும். இந்த சேனல் வந்து உங்களுக்கு நிறைய தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் சரி நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நிறைய சயின்டிஃபிக்கான விஷயத்த கொடுக்குறேன். அது உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த நம்பிக்கை ஒரு ஒரு நிமிஷம் தான் ஆகும் விழிப்புணர்வு அடைய. ஏதாவது ஒரு மெசேஜ் உங்களுக்கு விழிப்புணர்வாச்சா அது அதுவே எனக்கு வந்து நான் இந்த பண்ற இந்த சர்வீஸ்க்கு வந்து எனக்கு தேவை அதுதான். என்னோட வேலைகளுக்கு இடையில தான் நான் இது பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்து ஏன் இவ்வளவு பண்றேன்னா, அந்த ஒரு விழிப்புணர்வு வரணும். ஏதாவது ஒரு மெசேஜ் உங்களுக்கு விழிப்புணர்வு ஆயிட்டா மீதியை உங்க ஹையர் செல்ஃபே பார்த்துக்கோ, உங்களுடைய ஆன்மாவே உங்களுக்கு குருவா இருந்து வழி நடத்தும். அதுக்காக தான் நான் இது பண்ணிட்டு இருக்கேன். ஓப்பன் மைண்டா சர்ச் பண்ண ஆரம்பிங்க, மெடிடேட் பண்ணுங்க. மெடிடேட் பண்றப்ப நீங்க உங்க ஹையர் செல்ஃபோட கனெக்ட் ஆகும். ஏதோ ஒரு மெடிடேஷன், ஏதோ ஒரு தியானத்தை ஆரம்பிங்க. இதுதான் கிடையாது, எதுனாலும் பரவாயில்ல. ஆஹ் அன்போட, அன்கண்டிஷனல் லவ், தனிப்பெருங்கருணையோட வாழுங்க. உங்களோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு உள்ள ஏற்கனவே டிஎன்ஏ இருக்கு, அதை ஆக்டிவேட் பண்றதுக்கும் ஸோ universe வந்து அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. உள்ளேயும் டிஎன்ஏ இருக்கு. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் அந்த லைட்டை ரிசீவ் பண்ணி உள்ள ஆக்டிவேட் பண்றதுக்கு நம்ம லைஃப் ஸ்டைலை, பிசிக்கல் பாடியை ரெடி பண்ணிக்கணும். ஓகேவா? அதுக்கு ஒரு நல்ல நல்ல சத்துள்ள உணவு. சத்துன்னா வெஜ் லைட் எனர்ஜி உள்ள உணவு. எது லைட் எனர்ஜி உள்ள உணவு? வெஜிடே வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். அந்த உணவு முறைக்கு மாறுங்க. அப்ப உங்களால அதிக லைட்டா ஏற் எடுத்த முடியும். அந்த Love_and_Light இதுதான் வந்து நம்மளுக்குரிய திறவுகோல். அதை தான் Vallalar அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைன்னு சொல்றாரு. அந்த Love_and_Light ஐ வச்சுதான் நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ண முடியும். ஓகேவா? அதுக்கு வந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைலையும் மாத்திக்கோங்க. ஆஹ் எல்லா உயிர்கள் மேலையும் கருணையா இருங்க. முக்கியமா ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு உயிருக்கு தனக்கு தான் அப்படின்னு வாழாம என்ன முடியுமோ உங்களால அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுங்க. ஞானத்தை கொடுக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணலாம், ஆஹ் உணவு கொடுக்கலாம், இல்ல ஒரு ஆறுதல் கொடுக்கலாம். எதுனாலும் என்ன சர்வீஸ் பண்ண முடியுதோ அந்த சர்வீஸ்க்கு சர்வீஸ் டு அதர்ஸ்ன்ற ஒரு வாழ்க்கை முறைக்கு நீங்க மாறுங்க. ஓகேவா? இதெல்லாம் நீங்க பண்றப்ப நான் ஏற்கனவே சோலார் பிளாட்ஸ் பத்தி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அந்த சோலார் பிளாட்ஸ் மூலமாகவும் நம்மளுக்குள்ள ஏற்கனவே டிஎன்ஏ இருக்கு, அமைப்பு எல்லாம் ரெடியா இருக்கு. அதை ஆக்டிவேட் பண்ணா தென் நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் மூவ் பண்றதுக்குரிய அமைப்பு நம்ம நம்மளே ஏற்படுத்திக்க முடியும். ஓகேவா? சோ எல்லாமே இருக்கு, நம்ம யூஸ் பண்ணணும். அந்த யூஸ் பண்றதுக்கு மொதல் விழிப்புணர்வு வேணும். அந்த விழிப்புணர்வுக்கும் நிறைய சேனல்ஸ் இருக்கு. என்ன என்னதான் ஃபாலோ பண்ணல, ஆனா நான் கொஞ்சம் சயின்டிபிக்கா சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ ஏதோ ஒன்றை ஃபாலோ பண்ணி விழிப்புணர்வு நிலைக்கு போய் அடுத்த நிலைக்கு மாறலாம். இதே சைக்கிள்லயே திருப்பி திருப்பி எத்தனை நாள் வந்து இருந்துட்டே இருக்க முடியும், இந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியும். அடுத்த விழிப்புணர்வு நிலைக்கு அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகுறதுக்கு எல்லா அமைப்புகளும் இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நான் வந்து சுருக்கமா சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா கொஞ்சம் பெருசா போயிடுச்சு. ஆஹ் பொறுமையா கேட்டதுக்கு நன்றி. ஓகே.